அனைவருக்கும் வணக்கம். முப்பரிமாண வடிவியல்ல meeting point of a line and a plane அப்படின்ற டாபிக்லேருந்து ஒரு JEE Main previous year question பார்க்கலாம். இது வந்து நம்ம டுவெல்த் ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாபிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டினை பார்த்துருவோம். பி இரண்டு கமா மைனஸ் ஒன்று கமா இரண்டு மற்றும் கியூ ஐந்து கமா மூன்று கமா நான்கு என்ற புள்ளிகள் வழியாக செல்லும் கோடு x minus y plus z is equal to நான்கு என்ற தளத்தை ஆர் என்ற புள்ளியில் சந்திக்கிறது என்க. புள்ளி ஆறிலிருந்து x plus two y plus three z plus two is equal to zero என்ற தளத்திற்கு x minus seven by two is equal to y plus three by two is equal to z minus two by one என்ற நேர்கோட்டிற்கு இணையாக அளக்கப்படும் தூரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது ரூட் முப்பத்தி ஒன்று, ரூட் நூற்றி எண்பத்தி ஒம்பது, ரூட் அறுபத்தி ஒன்று, மூன்று. இந்த கொஸ்டின் வந்து ஜேஇ மெயின் தேர்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இதே கொஸ்டின் இங்கிலீஷில் பார்த்தலாம். Let the line passing through the points P two comma minus one comma two and Q five comma three comma four meet the plane x minus y plus z is equal to four at the point R. Then the distance of the point R from the plane x plus two y plus three z plus two is equal to zero measured parallel to the line x minus seven by two is equal to y plus three by two is equal to z minus two by one is equal to அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினை சால்வ் பண்ணணும். நம்மளுக்கு ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஈக்குவேஷன் ஆஃப் எ பிளேன், ஒரு தளத்துடைய சமன்பாடு என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஈக்குவேஷன் ஆஃப் எ ஸ்ட்ரைட் லைனும் என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த சமன்பாடு என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். இவை இரண்டுமே வந்து நம்மளுக்கு டுவெல்த்தில் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் வெக்டர் அல்ஜிப்ரான்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா டைரக்ஷன் ரேஷியோஸ், திசை விகிதங்கள்லாம் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். இது வந்து நம்ம லெவன்த்தில் வெக்டர் அல்ஜிப்ரா அப்படின்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் பிட்வீன் டூ பாயிண்ட்ஸ், இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு, அதுக்கான ஃபார்முலா என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். இது வந்து நம்மளுக்கு நைன்த்தில் கோஆர்டினேட் ஜாமெட்ரி அப்படின்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஃபர்ஸ்ட்டு தளத்துடைய சமன்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். தளத்துடைய சமன்பாடு A X plus B Y plus C Z plus D is equal to zero அப்படின்ட்டு இருக்கும். இந்த இந்த தளத்திற்கு செங்குத்தான வெக்டர் என் வெக்டர் அதை எப்படி எழுதலாம்னாக்கா இந்த தளத்தினுடைய சமன்பாடுலேருந்து A I cap plus B J cap plus C K cap அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த தளத்தினுடைய சமன்பாடு பார்த்தீங்கன்னா இது வந்து கார்டீசியன் சமன்பாடு. இதே வெக்டர் சமன்பாடாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா R vector dot N vector is equal to some constant Q அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதுக்கு அடுத்தது நேர்கோட்டினுடைய திட்ட வடிவம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த எக்ஸ் ஒய் இசட் என்கிற ஆய அச்சுக்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதில் ஒரு நேர்கோடு இருக்குது. இந்த நேர்கோட்டினுடைய ஃபிக்ஸட் பாயிண்ட் வந்து ஏ அப்படின்ற புள்ளியை நம்ம எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அதனுடைய ஆயத்தொலை X one Y one Z one. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேர்கோட்டினுடைய டிரெக்ஷன் வெக்டர் வந்து பி வெக்டராக இருந்துச்சுனாக்கா இந்த புள்ளியை நம்ம ஏ வெக்டர்னு எடுத்து எழுதலாம். இந்த டைரக்ஷன் வெக்டரை பி வெக்டர்னு எழுதலாம். இதில் B one B two B three என்பது இதனுடைய இந்த நேர்கோட்டினுடைய திசை விகிதங்கள். இவை இரண்டும் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம நேர்கோட்டோடைய சமன்பாடை கார்டீசியன் வடிவில் எப்படி எழுதலாம்னாக்கா இப்படி எழுதலாம். X minus x one by b one is equal to y minus y by b two is equal to z minus z one by b த்ரீன்னு சொல்லிட்டு எழுதலாம். இதையே நம்ம வெக்டர் வடிவத்தில் எழுதணும்னாக்கா r vector is equal to a vector plus t into b vector அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். சப்ஸ்டியூட் பண்ணி இப்படி எழுதலாம். இந்த இரண்டு வெக்டர்கள் ஒன்றுக்கொன்று பேரலாக இருந்துச்சுனாக்கா இவை இரண்டினுடைய திசை விகிதங்கள் ஒன்றா இருக்கும் அப்படின்ற கான்செப்டை நம்ம இந்த சம்ல நம்ம பயன்படுத்த போறோம். இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு ஏன்ற ஒரு பாயிண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பின்ற மற்றொரு பாயிண்ட் இருக்கு, அவற்றுடைய ஆயத்தொலை கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா இந்த ஏபினுடைய டிஸ்டன்ஸ் என்னவா இருக்கும்னாக்கா root of x two minus x one whole square plus y two minus y one whole square plus z two minus z one whole square. இந்த ஃபார்முலா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, இரண்டு புள்ளிகள் கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு புள்ளிகள் வழியாக செல்லும் நேர்கோடு x minus y plus z is equal to நான்கு என்ற தளத்தை ஆர் என்கிற புள்ளியில் சந்திக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. புள்ளி ஆறுலேருந்து மற்றொரு தளம் கொடுத்தோடைய சமன்பாடு கொடுத்துருக்காங்க. அந்த மற்றொரு தளத்துடைய சமன்பாட்டுக்கும் இந்த ஆறுக்கும் இடைப்பட்ட தூரம் கேட்குறாங்க. இந்த நேர்கோடு வந்து இந்த நேர்கோட்டிற்கு இணையா இருக்கும்னு சொல்றாங்க. ஆறிலிருந்து இந்த தளத்திற்கு இடையுள்ள அந்த டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டிஸ்டன்ஸ் இரண்டு புள்ளிகளையும் இணைத்தா நம்மளுக்கு ஒரு நேர்கோடு கிடைக்கும். அந்த நேர்கோடு எதற்கு இணையா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேர்கோட்டிற்கு இணையாக அளக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கான்செப்டை இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கணும்னாக்கா நம்ம த்ரீ டியில் பார்க்கலாம். இப்போ இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம த்ரீ டியில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பி என்கிற ஒரு புள்ளி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கியூன்னு சொல்லிட்டு மற்றொரு புள்ளி கொடுத்துருக்காங்க. இவை இரண்டையும் இணைக்கும் நேர்கோடு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேர்கோடு ஒரு தளத்தை ஆர் என்கிற புள்ளியில் சந்திக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆர் என்கிற புள்ளியில் இந்த நேர்கோடு இந்த தளத்தை சந்திக்கிறதுன்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்லிக்கிறாங்கனாக்கா மற்றொரு தளத்துடைய சமன்பாடு கொடுத்துருக்காங்க. இந்த தளத்திற்கும் இந்த புள்ளிக்கும் இடைப்பட்ட தூரம்னு சொல்லியிருக்காங்க. அதான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஆனா இந்த தூரம்ன்றது perpendicular distance between a point and a plane கிடையாது. அதுக்கு பதிலாக அவங்க என்ன ஒரு குறிப்பு சொல்லியிருக்காங்கனாக்கா இந்த புள்ளிக்கும் இந்த புள்ளி வந்து இந்த புள்ளிக்கும் இந்த தளத்துக்கும் இடைப்பட்ட தூரத்தை கணக்கிறதுக்கான ஒரு நேர்கோடு இருக்கு. அந்த நேர்கோடு எதற்கு அவங்களே கணக்குல இன்னொரு ஒரு நேர்கோடுடைய சமன்பாடு கொடுத்துட்டாங்க. இந்த நேர்கோட்டிற்கு இணையாக இருக்கும். அதாவது என்ன அர்த்தம்னா இப்ப இந்த புள்ளியும் தளத்தையும் ஒரு நேர்கோடு இணைக்குது. இந்த டிஸ்டன்ஸை நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த நேர்கோடு இருக்கு இல்லையா, இந்த நேர்கோடு இந்த நேர்கோட்டிற்கு இணையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்ம இந்த கணக்குல நம்ம என்னென்ன கண்டுபிடிக்கணும் பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு பாயிண்ட்டை கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த ரெண்டு பாயிண்ட்டை வச்சுட்டு நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம், இந்த நேர்கோட்டுடைய சமன்பாடு கண்டுபிடிக்கலாம். அந்த நேர்கோடு இந்த இந்த தளத்துல சந்திக்குது இல்லையா? ஆர் என்கிற புள்ளியில சந்திக்கிறது. அடுத்தது அப்ப நம்ம இந்த ஆர் என்கிற புள்ளியை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஒரு நேர்கோடு ஒரு தளத்தை சந்திக்கும் புள்ளியில நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? இந்த நேர்கோட்டினுடைய பொது புள்ளிய இந்த பொது ஆறா வச்சுக்கிட்டு ஆறுனுடைய ஆயத்தொலைகள் நம்ம கண்டுபிடிக்கலாம். அதுக்கு அடுத்தது இந்த ஆறுக்கும் இந்த தளத்திற்கும் இடைப்பட்ட தூரத்தை எப்படி கண்டுபிடிக்கலாம் பாருங்க. நம்மளுக்கு இந்த ஸ்ட்ரெயிட் லைனுடைய ஈக்குவேஷன் தேவை. அப்போ ஸ்ட்ரெயிட் லைனுடைய ஈக்குவேஷன் தேவைன்னா ஒரு புள்ளியும் அதனுடைய டைரக்ஷன் வெக்டரும் தேவை. அப்போ நம்மளுக்கு புள்ளி ஆர் என்கிற புள்ளியினுடைய ஆயத்தொலை நம்ம கண்டுபிடிச்சிருப்போம். இதனுடைய டைரக்ஷன் வெக்டரை நம்ம எங்கேருந்து எடுத்துக்கலாம்? அதற்கு இணையான ஒரு வெக்டரா அவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்ப இந்த நேர்கோட்டினுடைய டைரக்ஷன் வெக்டரை நம்ம இந்த நேர்கோட்டினுடைய டைரக்ஷன் வெக்டரா நம்ம எடுத்துக்கலாம். அப்ப நம்மளுக்கு புள்ளி தெரியும், டைரக்ஷன் வெக்டர் தெரியும். அதை வச்சுட்டு நம்ம என்ன செய்யலாம்? இந்த நேர்கோட்டினுடைய சமன்பாடை நம்மளால எழுத முடியும். இந்த நேர்கோடு இந்த தளத்தை ஒரு புள்ளியில் சந்திக்கிறது இல்லையா? அந்த புள்ளிக்கு நம்ம டீன்னு சொல்லிட்டு பேர் கொடுத்துக்கலாம். அந்த டி என்கிற புள்ளியினுடைய ஆயத்தொலை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இதே மாதிரி முன்னாடி கண்டுபிடிச்சோம் இல்லையா, இந்த நேர்கோடு இந்த தளத்தை சந்திக்கும் புள்ளி ஆறு என்கிற புள்ளியை நம்ம கண்டுபிடிச்சோம் இல்லையா, அதே மெத்தட்ல நம்ம இந்த நேர்கோடு அதாவது டி என்கிற புள்ளியில் சந்திக்கிறேன்னு சொன்னோம் இல்லையா, அந்த டி என்கிற புள்ளியினுடைய ஆயத்தொலையை நம்ம கண்டுபிடிக்கலாம். அதுக்கு அடுத்தது அந்த புள்ளி டி என்கிற புள்ளிக்கும் இந்த ஆர் என்கிற புள்ளிக்கும் இடைப்பட்ட தூரத்தை தொலைவாய்ப்பாடை பயன்படுத்தி நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதான் நம்ம இந்த கணக்கில் செய்ய போகிறோம். கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம். பி என்கிற ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க, கியூ என்கிற மற்றொரு புள்ளி கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு புள்ளிகள் வழியாக செல்லும் கோடு நம்ம எழுதுறோம் இல்லையா? இந்த சமன்பாடு நம்மளுக்கு தெரியும். என்ன சமன்பாடு அது? X minus x one by x two minus x one is equal to y minus y one by y two minus y one. This is equal to z minus z one by z two minus z one இல்லையா? இப்போ இதை நம்ம x one y one z one வச்சுக்குவோம். இதை x two y two z two வச்சு வச்சுக்குவோம். சரியா? இப்போ இந்த சமன்பாடில் அப்படியே ஜஸ்ட் பிரதியிடுவோம். அதாவது எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன் மதிப்பு என்ன? இரண்டு by five minus two is equal to y minus, இந்த இடத்துல மைனஸ் இருக்கிறதுனால இங்கே ப்ளஸ் ஒன் ஆகிடும், பை இந்த இடத்துல three plus one this is equal to z minus z one என்ன? Two by four minus two. இதை சுருக்கணும் என்ன கிடைக்கும் பாருங்க. X minus two by three is equal to y plus one by four is equal to z minus two by two. இப்போ இந்த நேர்கோடு ஒரு தளத்தை சந்திக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த தளத்தினுடைய சந்திக்கும் புள்ளி என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஆர் என்று சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ ஆர் என்கிற அந்த புள்ளியினுடைய ஆயத்தொலைகள் நம்ம கண்டுபிடிக்கணும்னாக்கா இவற்றினுடைய பொது புள்ளியை நம்ம கண்டுபிடிச்சி அது ஆர் என்கிற பாயிண்ட்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இந்த நேர்கோட்டினுடைய பொது புள்ளி நம்ம கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? This is equal to some constant lambda அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈக்குவேட் பண்ணலாம். ஈக்குவேட் பண்ணாக்கா நம்ம இதுல இருந்து எக்ஸ் ஒய் இசட் வேல்யூஸை நம்ம ஈஸியாக எடுக்கலாம். எப்படி எழுதலாம் பாருங்க. X comma y comma z is equal to is equal to three into lambda plus two comma four into lambda இந்த இடத்துல minus one comma two into lambda plus two இல்லையா? இது இதை வந்து நான் என்னன்னு வச்சுக்கிறேன், ஆர் என்கிற அந்த பாயிண்ட்டாக வச்சுக்கிறேன். அப்போ இதை வந்து நான் ஆர் என்கிற பாயிண்ட்டாக வச்சுக்கிறேன். இப்போ இந்த ஆர் என்கிற இந்த பாயிண்ட்டு எதில் வந்து மீட் பண்ணுன்னு சொல்லிக்கிறாங்க? இந்த தளத்தை மீட் பண்ணுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆர் என்கிற புள்ளியில் மீட் பண்ணுகிறதுன்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ இந்த புள்ளி அந்த தளத்தின் மேலே இருக்கு. இப்போ இந்த புள்ளியினுடைய கோஆர்டினேட்ஸ் நம்மளுக்கு இல்லையா, எக்ஸ் ஒய் இசட் வேல்யூஸை அந்த தளத்தினுடைய எக்ஸ் ஒய் இசட் வேல்யூஸ்க்கு பதிலாக நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். அப்போ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்க. இப்போ நம்மளுக்கு சமன்பாடு என்னன்னா x minus y plus z is equal to ஃபோர்னு இருக்கு. இப்போ எக்ஸுக்கு பதிலாக த்ரீ லேம்டா ப்ளஸ் டூ போடலாம். Three lambda plus two minus ஒய்க்கு பதிலாக ஃபோர் லேம்டா மைனஸ் ஒன், அடுத்தது z two lambda plus two. This is equal to four இல்லையா? இது சிம்பிளிஃபை பண்ணுவோம். Three lambda plus two minus ஆல் multiply பண்ணால் minus four lambda plus one plus two lambda plus two is equal to four இல்லையா? இப்போ இந்த இடத்துல லேம்டா பாருங்க, three plus two five, five minus four நம்மளுக்கு ஒன் லேம்டா. இந்த இடத்துல two plus one three, three plus நம்மளுக்கு இங்கே ஒரு டூ இருக்குது, இப்போ plus five is equal to four. அப்போ lambda is equal to four minus five. இப்போ லேம்டா மதிப்பு என்ன நம்மளுக்கு மைனஸ் ஒன். லேம்டா மதிப்பு நம்மளுக்கு மைனஸ் ஒன்னு கிடைச்சிருக்கு. இப்போ இந்த லேம்டா வேல்யூ எடுத்துகிட்டு வந்து நம்ம இந்த ஆரில் சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு அந்த ஆர்னுடைய வேல்யூ நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதாவது லேம்டாக்கு பதிலாக மைனஸ் ஒன்று போட்டால் நம்மளுக்கு ஆர்னுடைய கோஆர்டினேட்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அப்போ என்ன கிடைக்கும் பாருங்க, இதில் சப்ஸ்டியூட் பண்ணால் அப்படியே ஜஸ்ட் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். Three into minus one minus த்ரீன்னு போட்டுக்கிறேன். Minus three plus two comma four into minus one minus four இல்லையா, minus four minus one comma இந்த இடத்துல two into minus one minus two plus two அதாவது minus one comma minus five comma zero. இதுதான் ஆர் என்கிற புள்ளியினுடைய ஆயத்தொலைகள். சரியா? இப்போ அடுத்தது ஆர் என்கிற புள்ளியிலிருந்து இந்த மற்றொரு தளத்தினுடைய சமன்பாடு கொடுத்துருக்காங்க. அந்த தளத்திற்கு இடைப்பட்ட தூரம் தான் கேட்குறாங்க. அப்போ ஆர் என்கிற இந்த புள்ளியை கண்டுபிடிச்சாச்சு. அந்த நேர்கோட்டினுடைய சமன்பாடு கண்டுபிடிக்கணும் என்ன கண்டுபிடிக்கணும்னு சொன்னா இந்த புள்ளி தெரியணும், இந்த டைரக்ஷன் வெக்டர் தெரியணும். அப்போ புள்ளி நம்மளுக்கு இதுதான். இப்போ டைரக்ஷன் வெக்டரை எங்கேருந்து எடுத்துக்கலாம்? இதுலேருந்து எடுத்துக்கலாமா? இதுலேருந்து டைரக்ஷன் வெக்டரை எடுத்துக்கலாம். அப்போ ஆருக்கும் இந்த தளத்திற்கும் இடைப்பட்ட அந்த தூரத்தை இரண்டு புள்ளிகளை இணைத்தால் கிடைக்கிற அந்த நேர்கோட்டினுடைய சமன்பாடை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆர் என்கிற இந்த புள்ளியினுடைய மதிப்பு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அதாவது ஆர் ஆஃப் நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? Minus one comma minus five comma zero, இந்த புள்ளி தெரியும். அடுத்தது இதை வந்து நம்ம ஏ வெக்டரா வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இது வந்து டைரக்ஷன் வெக்டர் என்னன்னு சொன்னேன், டூ டூ ஒன். ஏன்னா இந்த நேர்கோட்டிற்கு இணையாக தான் அந்த நேர்கோடு இருக்கு. அதனால இதனுடைய டைரக்ஷன் வெக்டரை பி வெக்டர் நம்ம எப்படி எழுதலாம்? B vector is equal to two I cap plus two j cap plus k cap. இது வந்து டைரக்ஷன் வெக்டர். இந்த ஏ வெக்டரை கூட நம்ம இதுல இருந்து நம்மளுக்கு ஏ வெக்டர் எப்படி எடுத்து எழுதலாம்? A vector is equal to minus I cap minus five j cap plus zero k cap. இப்போ நம்ம ஏ வெக்டர் தெரியும், பி வெக்டர் தெரியும். இவை ரெண்டையும் பயன்படுத்தி நம்ம இந்த நேர்கோட்டினுடைய சமன்பாடை கார்டீசியன் வடிவத்தில் எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, எக்ஸு பிளஸ் ஒன் பை நம்மளுக்கு டைரக்ஷன் வெக்டர் என்ன? Two is equal to y plus five by two is equal to z minus zero நம்மளுக்கு இசட் தான் பை ஒன். இதுதான் நம்மளுக்கு தேவையான அந்த ஆர் என்கிற புள்ளியிலிருந்து இந்த தளத்திற்கும் ஆர் என்கிற புள்ளிக்கும் இடைப்பட்ட கோடு. இப்ப இந்த கோடு பார்த்தீங்கன்னாக்கா எதன் வழியாக செல்கிறது? இந்த தளத்தின் வழியாக செல்கிறது. அப்ப இந்த நேர்கோட்டினுடைய ரேண்டம் பாயிண்ட்டை நம்ம எடுத்துக்கிறோம். அந்த ரேண்டம் பாயிண்ட்டு அந்த புள்ளி வழியாக செல்கிறது. இப்ப இந்த நேர்கோட்டினுடைய ரேண்டம் பாயிண்ட்டை எடுத்துக்கிறோம். அந்த ரேண்டம் பாயிண்ட் வந்து அந்த தளத்தின் மீது உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு வச்சு நம்ம ப்ரொசீட் பண்ண போறோம். அப்ப இந்த தளத்தினுடைய ரேண்டம் பாயிண்ட் நம்ம கண்டுபிடிக்கணும்னா இதை வந்து ஒரு கான்ஸ்டன்ட்டுக்கு ஈக்குவேட் பண்ணோம். நம்ம ஏற்கனவே லேம்டா யூஸ் பண்ணியதால இந்த இடத்துல நம்ம மியூன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணலாம். அப்ப இந்த நேர்கோட்டினுடைய ரேண்டம் பாயிண்ட்டை நம்ம எப்படி எழுதலாம் பாருங்க. Is equal to two mu minus one comma two mu minus five comma mu இப்படி எழுதலாம் இல்லையா? இப்போ இந்த புள்ளிக்கு நம்ம ஒரு பேர் கொடுப்போம், டீன்னு சொல்லிட்டு பேர் கொடுப்போம். அதாவது டி என்கிற இந்த புள்ளி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த தளம் இந்த தளம் வந்து இதுன்னு வச்சுக்குவோம். அடுத்தது ஆர் என்கிற இந்த புள்ளி, இந்த ஆர் என்கிற புள்ளி இந்த தளத்தை டி என்கிற புள்ளியில் சந்திக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோ. அந்த டி என்கிற புள்ளியினுடைய ஆயத்தொலை தான் நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். இவை இரண்டுக்கும் இடைப்பட்ட தூரம் தான் ஆக்சுவலாக கேட்குறாங்க. இப்போ இந்த இந்த ஆர்டி அப்படிங்கிற இந்த நேர்கோட்டுடைய சமன்பாடு தான் நம்ம இப்போ கண்டுபிடிச்சிருக்க இந்த சமன்பாடு இல்லையா? அப்போ அதுல இருந்தா நம்ம பொதுப்புள்ளியை கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதுதான் அந்த பொதுப்புள்ளியை நம்ம டீயாக வச்சுக்கலாம். பொதுப்புள்ளி என்பது இந்த ஆர்டியில் எந்த புள்ளியாக வேணா இருக்கலாம். நம்ம கன்வீனியன்ட்டுக்காக நம்ம டி என்கிற இந்த புள்ளியா நான் சொல்லிட்டு அந்த பொது புள்ளியை வச்சுக்கிறேன். இப்போ இதனுடைய ஆயத்தொலைக்கான நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ டி என்கிற இந்த புள்ளி இந்த தளத்தின் மீது இருக்கு இல்லையா? அப்போ இதனுடைய கோஆர்டினேட்ஸ், அதாவது டி என்கிற இந்த புள்ளியினுடைய கோஆர்டினேட்ஸை நம்ம இந்த தளத்தினுடைய சமன்பாட்டில் பிரதிட்டு மியூ மதிப்பை கண்டுபிடிக்கலாம் இல்லையா? இப்போ இந்த சமன்பாடு எடுத்து எழுதுவோம். X plus two y plus three z plus two is equal to zero. இப்போ இந்த டூ மியூ மைனஸ் ஒன்னை நம்ம என்னென்னு வச்சுக்கலாம்? எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். அதாவது x is equal to two mu minus one இல்லையா? அடுத்தது டூ மியூ மைனஸ் ஃபைவை ஒய்ன்னு வச்சுக்கிறேன். இசட் மதிப்பு என்னன்னு வச்சுக்கலாம்? மியூன்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். இதை அப்படியே ஜஸ்ட் சப்ஸ்டிட் பண்ணுங்க. Two mu minus one plus two into two mu minus five plus three into z மதிப்பு நம்மளுக்கு மியூ தான், plus two is equal to zero. அடுத்தது பாருங்க, two mu minus one plus four mu minus ten plus three mu plus two is equal to zero. இதை சிம்பிளிஃபை பண்ணுவோம். டூ மியூ சிக்ஸ் மியூ நம்மளுக்கு இங்கே நைன் மியூ வருது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், minus one minus ten minus eleven minus eleven plus two நம்மளுக்கு இந்த இடத்துல minus nine is equal to ஜீரோன்னு வரும். அப்போ mu is equal to nine by nine is equal to ஒன்னு கிடைக்கும் நம்மளுக்கு இல்லையா? அப்போ மியூ மதிப்பு நம்மளுக்கு என்னென்னு கிடைச்சிருக்கு? ஒன்னுன்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. அதை எடுத்துகிட்டு போய் நம்ம இதில் சப்ஸ்டிட் பண்ணால் நம்மளுக்கு டி மதிப்பு என்னென்னு கிடைக்கும் பாருங்கள். டீனுடைய மதிப்பு என்ன கிடைக்கும்? Two T of x y z பாருங்கள். மியூ மதிப்பு என்னன்னு பார்த்தோம், ப்ளஸ் ஒன்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? அப்போ two into one two, two minus one comma two minus five comma இந்த இடத்துல ஒன் என்ன கிடைக்கும் பாருங்க. டூ மைனஸ் ஒன் ஒன், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மைனஸ் த்ரீ கமா ஒன். அப்போ டி என்கிற இந்த புள்ளினுடைய மதிப்பு என்ன? ஒன்று கமா மைனஸ் மூன்று கமா ஒன். டீனுடைய புள்ளியும் தெரியும், அதனுடைய ஆயத்தொலைகள் தெரியும். அடுத்தது ஆர் என்கிற அந்த புள்ளியினுடைய ஆயத்தொலை நம்மளுக்கு தெரியும். டீனுடைய ஆயத்தொலை இது, ஆர்னுடைய ஆயத்தொலை என்ன நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்? Minus one comma minus five comma zero. அப்போ ஆருக்கும் டீக்கும் இடைப்பட்ட தூரம் தான் கேட்குறாங்க. அப்போ நம்ம டிஸ்டன்ஸ் ஃபார்முலா பயன்படுத்தி ஈஸியாக போட்டுடலாம். ஆர் என்கிற இந்த புள்ளியினுடைய ஆயத்தொலை என்ன நம்மளுக்கு? மைனஸ் ஒன்று கமா மைனஸ் அஞ்சு கமா ஜீரோ. அதே மாதிரி டி என்கிற புள்ளியினுடைய ஆயத்தொலை என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம். நம்மளுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று கமா மைனஸ் மூன்று கமா ஒன்று.
அப்போ டிஸ்டன்ஸ் ஃபார்முலா பயன்படுத்தி R T is equal to root of x two minus x one. அப்போ one plus one whole square, அடுத்தது y two minus y one whole square, minus த்ரீன்னு வரும்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மைனஸ் ஃபைவ் இருந்தால இங்கே ப்ளஸ் ஃபைவ் வரும், whole square plus one minus zero whole square. இதனுடைய மதிப்பு என்ன வரும் பாருங்க, root of two square plus two square plus one. This is equal to root of four plus four plus one. This is equal to root nine. அதனுடைய மதிப்பு என்ன? மூன்று. அதாவது ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்று தான் சரியான விடை. என்ன மாணவர்களே, நம்ம இன்னைக்கு இரண்டு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தூரத்தை எப்படி கணக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? மீண்டும் வேறொரு நாள் வேறொரு கணக்கோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.